அற்புதமான புத்தகம் அல்லவா? அழகான வடிவம், தெளிவான எழுத்துக்கள். இக்கூற்றுகளால் இப்புத்தகம் அற்புதம் வாய்ந்ததாகிவிடுமா என்ன? இதில் எழுத்துக்கள் அனைத்தும் சத்தியம்தானா? அர்த்தம் வாய்ந்தவையா? முக்கியத்துவம் கொண்டவையா? இதை எவ்வாறு நாம் உறுதியாக கூறுவது? இதிலிருந்து ஒன்றை தாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் தோற்றத்தைக் கொண்டு புத்தகத்தை மதிப்பிட இயலாது. அதை அறிய வேண்டுமெனில் அதை படிக்க வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும், மனதில் பதிய வைக்க வேண்டும். சரிதானே? தமது சிந்தனை சரியே. புத்தக மதிப்பீட்டிற்கு இக்கூற்றுகள் அனைத்தும் மிகச் சரியானவையாக இருக்கும். ஆனால் இதேபோல் ஒரு மனிதரை மதிப்பிட நாம் தவறிவிடுகிறோம். ஒரு மனிதரை அவரின் வஸ்திரங்கள் கொண்டும் புற தோற்றத்தினை கொண்டும் சௌந்தரியத்தினை கொண்டும் மதிப்பிடலாகாது. ஒருவரை மதிப்பிட அவரை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும், அவரை அறிந்து கொள்ள வேண்டும், மனதார உணர வேண்டும். ஆனால் என்ன செய்கிறோம்? ஆபரணங்கள், பகட்டு மற்றும் சௌந்தரியத்தால் ஈர்க்கப்படுகிறோம். அதையே அன்பென்று அறிகிறோம். இரு மனங்கள் காதல் வயப்பட்டால் அவர்களை பலரும் இவர்களின் காதல் வெற்றி பெறாது என கூறி பிரிக்க எண்ணுவார்கள். அவ்வாறு குறையுரைப்பவர்களே பெரும் தவறிழைப்பவர் ஆவார்கள். ஒருவரை புரிந்து கொள்ளாத கணிப்பும் அறியாமல் செய்யும் திணிப்பும் முடிவில் தவறாகும். இரு வினாடிகளில் புரிந்து கொள்வது காதல் அல்ல. அதன் தாத்பரியம் அறிய வாழ்வனைத்தையும் அர்ப்பணிக்க நேரலாம். அவகாசம் தாருங்கள். புறத்தோற்றத்தினை விடுத்து அகத்தோற்றம் அறியுங்கள். அப்பொழுது ஹிருதயமானது களிப்புற்று கூறும். radharadha.